இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன். புத்தி சொல்லுதல். போதகர் இவ்வாறு தன் சபை மக்களிடம் கூறுகிறார். நாம் கர்த்தரை துதித்துக் கொண்டு இருக்கும்போது கர்த்தர் போதகருக்கு சங்கீதம் 144 கொடுத்தாராம். அந்த சங்கீதத்தில் என்ன இருக்கிறது என்பதை பற்றி பேசினாராம். அப்பொழுது போதகரின் மனைவியாகிய அணுவும் கர்த்தர் கூறியதையே கூறி உறுதி செய்தாராம். அது எப்படி இருந்தது என்றால், கர்த்தர் சொன்னார், அதற்கு பின்னர் அணு அவர்கள் அதை உறுதி செய்தார்களாம். அப்படி என்றால் கர்த்தர் தன்னுடைய வார்த்தையை உறுதி செய்கிறார். சங்கீதம் 144:1 இவ்வாறு கூறுகிறது: என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதைதான் கர்த்தர் போதகரிடம் பேசிக் கொண்டிருந்தாராம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிறார். நம்முடைய மாம்சம் எப்பொழுதும் நம்மை தோல்வி அடைய முயல்கிறது. ஆனால் கர்த்தர் என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிறார். வெளியே இருக்கிற யுத்தம் நமக்கு எதிரான கையெழுத்து. அந்த யுத்தமானது வெல்லப்பட்டது. இயேசு வென்றார். அவர் சிலுவையில் சென்று எல்லாம் முடிந்தது என்றார். நமக்குள்ளான போராட்டம் இருக்கிறது. அதை தான் நாம் எபேசியர் 6:10-18 நாம் வாசிக்கிறோம். தேவனின் சர்வாயுத வர்க்கத்தை நாம் அணிய வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் இங்கே கர்த்தர் போதகரின் கைகளை போருக்கும் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிறதை பற்றி பேசிக் கொண்டிருந்தாராம். நாம் எல்லோரும் ஒர்க் இன் ப்ராக்ரஸ், அதாவது வேலை நடந்து கொண்டிருக்கும் நபர்கள். மேலும் கர்த்தருக்கு நம்மை எப்படி பயிற்சி செய்வது என்பது தெரியும். போதகர் ஜிம் சென்று கொண்டிருந்த போது போதகரின் ட்ரெயினர் இவ்வாறு கூறுவாராம்: இன்று நாம் உங்களுடைய தோள்களுக்கு பயிற்சி செய்ய போகிறோம். மேலும் எல்லா பயிற்சிகளும் தோள்களை கட்டுவதற்காக இருக்குமாம். சில வேளைகளில் அவர் உங்களுடைய கால்களுக்கு பயிற்சி செய்ய போகிறோம், மற்ற சில வேளைகளில் உங்களுடைய உள் மையத்திற்கு பயிற்சி செய்ய போகிறோம் என்றும் கூறுவாராம். போதகருக்கோ தன்னுடைய பயிற்சியாளரை இந்த கட்டிடத்திலிருந்து வெளியே குதித்து விடுங்கள் என்று கூறிவிடலாம் என்பது போல இருக்குமாம். ஏனெனில் அது பயிற்சி, அது இன்பமாக இல்லை என்பதினால். சில வேளைகளில் அது திருத்தமாக இருக்கிறது. தோள்கள், கைகள், முட்டுகள் என்று கூறுவதற்கு பதிலாக கர்த்தர் என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிறார். சில வேளைகளில் நீங்கள் அந்த போராட்டத்தை பார்க்கும்போது அது பின்பு நடக்கப் போகிற ஒன்றின் மாதிரியாகும். இதைதான் போதகர் இந்த வாரம் முழுவதிலும் படித்திருப்பதாக கூறுகிறார். செய்திக்கு தயார் செய்து கொண்டிருக்க சில காரியங்கள் சரியாக இல்லையாம். அதனால் போதகர் கர்த்தரிடம் இது என்ன என்பதாக கேட்டாராம். போதகர் அவர் இன்னும் அதிகமாக அந்நிய பாஷையில் ஜெபிக்க வேண்டும் அல்லது பொதுவாக இன்னும் அதிகமாக ஜெபிக்க வேண்டும் என்று நினைத்தாராம். ஆனால் தன்னுடைய கைகளை போருக்கும் தன்னுடைய விரல்களை யுத்தத்திற்கும் கர்த்தர் பயிற்சிக்கிறார் என்பதை பின்பு போதகர் புரிந்து கொண்டாராம். மேலும் இந்த செய்தியை கொடுத்த அன்று சில காரியங்கள் இடையே வழியில் வரும் என்பது அவர் புரிந்து கொண்டாராம்.
ஆனால் தன்னை பார்க்காமல் இருக்க, மேலும் தன்னுடைய கண்களை அவர் மேல் வைக்கவும் கர்த்தர் போதகரை பயிற்சி செய்தாராம். அதுதான் எல்லா வித்தியாசத்தையும் ஏற்படுத்துகிறது. தன்னுடைய மாம்சத்திற்கு இடம் கொடுக்க அல்லது கர்த்தருக்கு செவி சாய்க்க என்பதாக போதகருக்கு தேர்ந்தெடுக்க வேண்டும் என அவர் கூறுகிறார். நம்முடைய மனித இயல்பானது எப்பொழுதும் மாம்சத்திற்கு தான் இடம் கொடுக்கிறது. ஆனால் நாம் அந்த இயல்பை தெய்வீகமாக மாற்ற வேண்டும். அதனால் மாம்சமானது தன்னுடைய அசிங்கமான தலையை உயர்த்தும் போது இது சரியல்ல, ஏதோ தவறு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். மேலும் நீங்கள் கண்களை மூடி கர்த்தரிடம் திரும்புவீர்கள். மேலும் கர்த்தர் சகலத்தையும் சரியாகவும் அழகாகவும் செய்வார். நாம் தவறாக செய்த காரியங்கள் கூட சில வேளைகளில் நீங்கள் வார்த்தைகளை சொல்லியிருப்பீர்கள். மேலும் உங்களால் மன்னித்து விடுங்கள் என்று மாத்திரம்தான் கூற முடியும். ஆனால் கர்த்தர் அடுத்த காரியத்தை செய்கிறார். அந்த வார்த்தைகளை கேட்டவர்களின் இதயங்களை அவரோடு ஒப்புரவாக்க செய்கிறார் மற்றும் அவர்களின் வாழ்க்கையில் சமாதானத்தை கொண்டு வருகிறார். இங்கு இந்த போர் நமக்குள் நடக்கிறது. அது நம்முடைய மாம்சத்திற்கு எதிரான யுத்தம். அது பரிசுத்த ஆவியால் நடத்தப்படுகிறது. மேலும் நம்முடைய மனித ஆவியோடு சேர்ந்து வேலை பார்க்கிறது. மனித ஆவி பரிசுத்த ஆவிக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. ஆனால் அது எப்பொழுதும் கீழ்ப்படிவதில்லை. அதனால்தான் நமக்கு பயிற்சி தேவை. நாம் எல்லோரும் வேலை நடந்து கொண்டிருக்கும் நபர்கள். சில பாகத்தில் உங்களை விட போதகர் அதிக பயிற்சி பெற்றவராக இருப்பார். ஆனால் சில பாகத்தில் போதகரை விட நீங்கள் அதிக பயிற்சி பெற்றவராக இருப்பீர்கள். வெகு காலத்திற்கு முன்பு ஒரு மனிதர் போதகரை ஏமாற்றி விட்டாராம். போதகர் அவரின் போதகரிடம் சென்று, இது சரியல்ல, நியாயமல்ல, அந்த மனிதர் விசுவாசி என்று கூறுகிறார் என்று கூற, போதகரின் போதகர் போதகரிடம், இந்த பாகத்தில் அவர் இன்னும் பரிபூரணமாக இல்லை, அவர் இன்னும் போராடி கொண்டிருக்கலாம், அதனால்தான் ஒருவேளை அவர் அவ்வாறு செய்திருக்கலாம் என்று கூறினாராம். போதகர் அந்த மனிதரை நியாயப்படுத்துகிறார் என்று எண்ணினாராம். ஆனால் பின்னர் தன்னுடைய வாழ்க்கையில் வேலை நடந்து கொண்டிருக்கும் பாகங்கள் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாராம். போதகரின் மொத்த வாழ்க்கையும் ஒர்க் இன் ப்ராக்ரஸ், வேலை நடந்து கொண்டு இருப்பதாக தான் இருக்கிறது என்று கூறுகிறார். நாம் நம்மில் தோல்வியை மட்டும்தான் பார்க்கிறோம். ஆனால் நாம் என்னவாக இருக்க முடியும் என்பதையும் எப்படி நாம் வெற்றிகரமாக இருப்பது என்பதையும் கர்த்தர் பார்க்கிறார். அதுதான் வித்தியாசம். போதகர் ஒவ்வொரு நாளும் அவர் என்ன பார்க்கிறார் என்பதை விட கர்த்தர் என்ன பார்க்கிறார் என்பதை தேர்வு செய்கிறார் என்றும் அதை அவர் செய்ய வேண்டியதாக இருக்கிறது என்றும் கூறுகிறார். அதுவும் பயிற்சியின் பகுதிதான். சங்கீதம் 144:2. அவர் என் தயாபரரும் என் கோட்டையும் என் உயர்ந்த அடைக்கலமும் என்னை விடுவிக்கிறவரும் என் கேடகமும் நான் நம்பினவரும் என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார். இது பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்ட தாவீதின் சங்கீதம். அதை இயேசுவோடு இருக்கும் உடன்படிக்கைக்கு மாற்றுங்கள். சங்கீதம் 144:3-6.
கர்த்தாவே, மனுஷனை நீர் கவனிக்கிறதற்கும் மனுபுத்திரனை நீர் எண்ணுவதற்கும் அவன் எம்மாத்திரம்? மனுஷன் மாயைக்கு ஒப்பாயிருக்கிறான், அவன் நாட்கள் கடந்து போகிற நிழலுக்கு சமானம். கர்த்தாவே, நீர் உமது வானங்களை தாழ்த்தி இறங்கி பர்வதங்கள் புகையும்படி அவைகளை தொடும். தாவீது இந்த ஜெபத்தை செய்ய வேண்டியதாக இருந்தது. நீர் கீழே வாரும், மலைகளை அசையும், உம்முடைய பிரசன்னத்தில் மலைகள் அதிரட்டும் கர்த்தாவே. போதகர் இதை பற்றி ஒரு பாடலும் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் இது நாம் அல்ல. தேவன் கீழே இறங்கி வர வேண்டியதில்லை. நாம் தான் பரிசுத்த ஆவியின் ஆலயம். யுத்தம் நமக்குள்ளாக. கர்த்தர் நம்மிலிருந்து அந்த சூழ்நிலைக்கு வர ஜெபிக்க வேண்டும். நாம் நமக்கே பரிதாபப்பட்டு கொண்டு இருப்போம் என்றால், வெறும் அறிவினால் நிரம்பி இருந்தாலும், மேலும் தவறான போதனைகள் உட்பட நம்முடைய விசுவாசத்திற்குள்ளாக குறுக்கிடுதல் இருக்குமானால் இதை நம்மால் செய்ய முடியாது. நம்மை கர்த்தர் யுத்தத்திற்கு பயிற்சி கொடுக்கிற நேரம் இது. பவுல் கூறுகிறது போல அந்த யுத்தம் ஆவிக்குரியது, நாம் தினமும் சந்திக்கிற ஒன்றாகும். போதகரின் மனைவியாகிய அனு முன்பு இவ்வாறு கூறினார்கள், அதாவது கர்த்தர் பெருமையை குறித்து அவர்களிடம் பேசியதாக. ஒருவேளை போதகர் தன்னுடைய மனைவியிடம் ஆவிக்குரிய ரீதியில் நான் உன்னில் பெருமையை பார்க்கிறேன் என்று கூறுவார் என்றால் அவர்கள் போதகரோடு சண்டை போடுவார்கள். அதனால்தான் கர்த்தர் பயிற்சி செய்கிறார், மனிதன் அல்ல. ஆனால் நாம் கர்த்தரின் பயிற்சிக்கு உணர்திறன் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு உணர்திறன் அற்று இருக்கும்போது மனிதன் அதை குறித்து ஏதாவது செய்கிறான். ஏனெனில் அதற்கு மேல் மனிதனால் அந்த முட்டாள்தனத்தை பொறுத்து கொள்ள முடியாது என்பதினால். சங்கீதம் 144:7-8. உயரத்திலிருந்து உமது கரத்தை நீட்டி ஜல பிரவாகத்துக்கு என்னை விலக்கி இரட்சியும். மாயை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையும் உடைய அந்நியபுத்திரரின் கைக்கு என்னை விலக்கி தப்புவியும். இந்த பிரச்சனையை நாமும் சந்திக்கிறோம். மக்கள் நமக்கு எதிராக பொய் கூறுகின்றார்கள். உண்மையானதை எடுத்து அதில் மசாலாவை சேர்க்கிறார்கள். மற்ற வார்த்தைகளில் எல்லா பொய்களின் தகப்பன் யார்? பிசாசு. உண்மையை உங்களால் கையாளக்கூடும், ஆனால் உங்களுக்கு எதிரான பொய்யை என்ன செய்வது? இங்கு தாவீது கூக்குரல் இடுகிறான். இந்த மக்கள் பொய்யை கூறுகின்றார்கள், அவர்கள் உண்மையை கூறவில்லை. ஆனாலும் பின்பு தாவீது ஒரு தீர்வு இதற்கு எல்லாவற்றிற்கும் தருகிறார். சங்கீதம் 144:9-10. கர்த்தாவே, நான் உமக்கு புதுப்பாட்டை பாடுவேன். தம்பூரினாலும் 10 நரம்பு வீணையினாலும் உமக்கு கீர்த்தனம் பண்ணுவேன். நீரே ராஜாக்களுக்கு ஜெயத்தை தந்து உமதடியானாகிய தாவீதை பொல்லாத பட்டயத்திற்கு தப்புவிக்கிறீர். இவை எல்லாவற்றிற்குமான தீர்வு என்ன என்றால் அவரை துதிப்பது, பாடுவது. அது உங்களுடைய உணர்வுகளை, சுகத்தை, செல்வத்தை அல்லது உங்களுடைய வாழ்க்கையை என்ன செய்கின்றீர்கள் என்பதை பொறுத்தல்ல. உங்களின் மனதை மேலானவைகள் மேல் வைக்க வேண்டும். நீங்கள் எப்படி உணர்ந்தாலும் சரி. ஏனெனில் உங்களின் உணர்ச்சிகள் உங்களை ஏமாற்றக்கூடும், உங்களை ஏமாற்றிவிடும். அதனால் நாம் எப்படி உணர்கிறோம் என்பதை பொருட்படுத்தாமல் நாம் கர்த்தரை பாடப்போகிறோம். அவர் எல்லா துதிக்கும் பாத்திரர். இது ஒரு யுத்தம். அதனால்தான் எல்லாரும் சோர்வடைந்து இருக்கிறீர்கள். நீங்கள் எழுந்து உங்களின் கண்களை ஆவிக்குரியவற்றில் வைக்க வேண்டும். போதகரிடம் கடந்த வாரத்தில் ஒரு நபர், நான் இனிமேல் ஜெபிக்க போகிறதில்லை என்றும் நான் இப்படிப்பட்ட தேவனை நான் சேவிக்கப் போவதில்லை என்றும் கூறினாராம். நீங்கள் ஜெபிக்கவில்லை என்றால் அது உங்களின் பிரச்சனை என்று போதகர் கூறினாராம். நீங்கள் தேவனை விட சிறந்தவர் என்று எண்ணுவீர்கள் என்றால் அது உங்களுடைய பிரச்சனை. உங்களுக்கு தெரிந்ததில் சரி என்று எண்ணும் எல்லாவற்றையும் நீங்கள் செய்யலாம். ஆனால் தேவன் சரி என்று எண்ணும் எல்லா காரியங்களையும் நீங்கள் செய்வதில்லை. அதனால் அவர் உங்களுக்கு பதிலளிக்க வேண்டுமானால் நீங்கள் அவர் சரி என்று எண்ணுவதை செய்ய வேண்டும். நீங்கள் சரி என்று எண்ணுவதல்ல. அவர் நினைப்பதற்கும் நீங்கள் நினைப்பதற்கும் உள்ள இடைவெளியை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறார். கொர்நேலியு தான் செய்வது சரியென்று எண்ணினான். அவன் தனக்கு தெரிந்த தேவனுக்கு தர்மம் செய்தான். ஆனால் தேவன் பேதுருவை அனுப்பி இயேசுதான் ஒரே வழி என்பதை காண்பித்தார். உண்மையான ஜெபத்தில் இடையூறாக வரும் காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதா? மற்ற வார்த்தைகளில் உங்களின் ஜெபங்கள் பதிலளிக்கப்படவில்லையா? தேவன் உண்மை இல்லையா? அப்படி என்றால் நீங்கள் பரிசோதித்து பார்க்க வேண்டும். தேவனிடம் எந்த தவறும் இல்லை. ஒருவேளை உங்களிடம் ஏதேனும் தவறும் இருக்கலாம். நீங்கள் ஜெபிப்பதில் ஏதேனும் தவறு இருக்கலாம். நீங்கள் அதை சரி செய்ய வேண்டும். இந்த வார்த்தை மூலமாக கர்த்தர் நமக்கு போதிக்கிறார், நமக்கு பயிற்சி தருகிறார். அதனால்தான் நாம் ஒரு சபையை சார்ந்து இருக்க வேண்டும். அதனால் மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். கர்த்தருக்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்கள். அவர் உங்களை உயர்த்துவார். நாம் அவரின் பிள்ளைகள். அவர் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கிறார். இதிலிருந்து தான் போதகர் ஆரம்பிப்பதாக கூறுகிறார். போதகர் என்ன செய்தாலும் அவர் நான் என் தந்தையின் பிள்ளை என்றும், போதகர் என்ன செய்தாலும் அவர் நான் என் தந்தையின் பிள்ளை என்னும் நிலை மாறாது என்று அவர் கூறுகிறார். போதகர் ஏதாவது தவறு செய்யலாம், ஆனாலும் அவர் தன்னுடைய தந்தையின் பிள்ளைதான் என்று கூறுகிறார். அவரிடம் ஓடிச் சென்றால், மேலும் அவருக்கு தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்தால் அவர் மன்னிக்க வல்லவராக இருக்கிறார் என்பது தனக்கு நன்றாக தெரியும் என்று போதகர் கூறுகிறார். இயேசுவின் இரத்தம் சகல அநீதியிலிருந்தும் நம்மை சுத்திகரிக்கும். அதிலிருந்து தான் நாம் ஆரம்பிக்கிறோம். மேலும் அவரில் நம்முடைய நோக்கத்தை கண்டுகொள்கிறோம். நாம் பொய்களினாலும் ஆக்கினை தீர்ப்பினாலும் நிறைந்திருப்போமானால் அதை செய்ய முடியாது. நாம் சுயமதிப்பால் இருப்போம் என்றால் அதை செய்ய முடியாது. நாம் இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், நம்முடைய நோக்கம் அல்ல, தேவனுடைய நோக்கம். அதை தான் மரியாள் கூறினாள், உம்முடைய சித்தம் நடக்கட்டும். அதாவது அது அவளுக்கு ஒரு மரண தீர்ப்பு, அதாவது திருமணம் செய்யாமல் கர்ப்பமாக இருப்பது என்பது. நாம் கிறிஸ்தவர்கள் என்றால் நமக்கு முதுகெலும்பு வேண்டும். நீங்கள் பரிசுத்த ஆவியினால் நிரம்பப்படவில்லை என்றால் எப்படி அந்த தைரியம் உங்களுக்கு இருக்கும்? அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வித்தியாசத்தையும் ஏற்படுத்துகிறது. அந்த தைரியம், நாம் முன்பாக செல்வதற்கு உண்டான தைரியம், அது பரிசுத்த ஆவியால் நிறைந்திருப்பதன் மூலமாக வருகிறது. அது நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மாற்றுகிறது.
உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help@lampstand.church, அதாவது help@lampstand.church அல்லது 9995864693 என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம்.
நான் போதகர் John Kodiyil. இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.